வணக்கம். தமிழ் பிளஸ் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். நுகேகொட பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கலந்து கொள்ளவுள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை முறையாக செயற்படுத்தும் வகையில் தரவு கட்டமைப்பில் மாற்றம். மாத்தறை மாவட்டத்தில் சிக்கன் குனியா நோய் வேகமாக பரவி வருவதாக எச்சரிக்கை. இந்தியா ரஷ்யா உறவுகள் இரு நாடுகளின் பரஸ்பர நலனுக்கு மட்டுமல்ல உலக நலனுக்கு முக்கியமானது என்கின்றார் ஜெய்சங்கர். இனி விரிவான செய்திகள். எதிர்வரும் 21ஆம் திகதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான எதிர்க்கட்சிகள் ஒழுங்கு செய்துள்ள பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவும் கலந்து கொள்ளவுள்ளார். தனது பிறந்த நாளை முன்னிட்டு ஆசீர்வாதம் பெறுவதற்காக கண்டி தலதா மாளிகைக்கு நேற்று விஜயம் செய்தபோது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் மேற்கொண்டு வரும் மக்கள் விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்களை அணிதிரட்ட வேண்டும் என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னதாக இந்த பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பங்கேற்க மாட்டார் என நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. உள்நாட்டு உருளைக்கிழங்கு விவசாயிகளின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான முறையான வேலை திட்டத்தை வகுப்பதற்காக உருளைக்கிழங்கு விவசாயிகளுடனான கலந்துரையாடல நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KT Lalkanth மற்றும் வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. உருளைக்கிழங்கு விவசாயிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதில் விவசாயிகள் மீது அதிக கவனம் செலுத்தி நுகர்வோருக்கும் எந்த அநீதியும் ஏற்படாத வகையில் அவற்றுக்கான தேர்வுகளை காண்பதற்கு உணவு பாதுகாப்பு குழு முடிவு செய்துள்ளதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த பிரச்சினையை தீர்ப்பதில் அரசாங்கம், கமத்தொழில் திணைக்களம் மற்றும் விவசாயிகள் என்று மூன்று தரப்பினராக தனித்தனியாக செயற்படாமல் அனைவரும் ஒரே தளத்தில் ஒரே நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் குழுவாக செயற்பட வேண்டும் என்று அமைச்சர் KT Lalkanth சுட்டிக்காட்டியுள்ளார். உருளைக்கிழங்கு உற்பத்தி செலவு மிக அதிகமாக இருப்பதாகவும் அதில் 40% விதைகளை கொள்வனவு செய்வதற்கு செலவிடப்படுவதாகவும் விவசாயிகள் இங்கு சுட்டிக்காட்டியுள்ளனர். பயிர்களுக்கு உரங்களை ஒழுங்கற்ற முறையில் பயன்படுத்துதல், தரமற்ற உரங்கள் மற்றும் விவசாய உள்ளீடுகளால் விளைச்சல் குறைதல் மற்றும் உயர்தர விதைகள் இல்லாமை போன்ற சிக்கல்கள் உருளைக்கிழங்கு உற்பத்தி செலவு அதிகரிப்பதற்கு பிரதானமாக உள்ளதாகவும் அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளனர். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை முறையாக செயற்படுத்தும் வகையில் தரவு கட்டமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு நாடாளுமன்றத்தில் வழிவகைகள் பற்றிய குழுவில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி சலுகை திட்டம், அதன் நடைமுறைகள் மற்றும் அதனை நடைமுறைப்படுத்துவதில் காணப்படும் பிரச்சினைகள் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் விஜயஸ்ரீ பஸ்நாயக்க தலைமையில் கூடிய வழிவகைகள் பற்றிய குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்திற்கு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதற்கு பயன்படுத்தப்படும் அளவுகோல்கள் குறித்து குழுவில் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அந்த அளவுகோல்களின் அடிப்படையில் பொருத்தமான சலுகைகளை வழங்குவதற்கு தகுதியான பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதில் காணப்படும் சிக்கல்கள் குறித்து குழுவின் உறுப்பினர்கள் அதிகாரிகளின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். இத்திட்டத்தில் 22 அளவுகோல்களின் கீழ் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுவதால் அந்த அளவுகோல்களை செயற்படுத்துவதற்கான வழிமுறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று குழு சுட்டிக்காட்டியது. அஸ்வெசும நன்மைகளை பெறுவதற்காக மட்டுமே பயனாளிகளை பதிவு செய்ய தற்பொழுது அனுமதிக்கப்பட்டாலும் இது போதாது எனவும் நாடு முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் தமது தகவல்களை கட்டமைப்பொன்றில் பதிவு செய்வதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் குழு சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்வாறு பதிவு செய்த பின்னரே மக்களுக்கு என்ன தேவை என்பதை துல்லியமாக கண்டறிந்து அதன் மூலம் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்றும் குழு குறிப்பிட்டது. மேலும் முதியோர் மற்றும் இயலாமையுடைய நபர்களுக்கு அஸ்வெசும திட்டத்தை அவர்களின் வீடுகளுக்கே சென்று பெற்றுக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் குழு விரிவாக கலந்துரையாடியுள்ளது. தேசிய அடையாள அட்டை இல்லாததால் நலன்புரி திட்டத்தின் உதவிகளை பெற முடியாத தகுதியுள்ள நபர்கள் தற்போது உள்ளனர் என்று அதிகாரிகள் குழுவிடம் தெரிவித்தனர். அதன்படி முடிந்தவரை அவர்களின் அடையாளங்களை உறுதி செய்வதன் மூலம் நலன்புரி திட்ட உதவிகளை வழங்குவதன் நோக்கத்தை அடைவதன் முக்கியத்துவத்தையும் குழு வலியுறுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மாத்தறை மாவட்டத்தில் சிக்கன்குனியா நோய் வேகமாக பரவி வருவதாக சுகாதார நுண்ணுயிர் அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. டெங்குடன் சேர்ந்து சிக்கன்குனியாவும் அதிகரித்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் நிஜித் சுமனசேன குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் தற்போது நிலவும் தொடர்ச்சியான மழையின் காரணமாக டெங்குவிற்கான பருவமாக உள்ளதாகவும் சங்க தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் மாத்தறை பகுதியில் சிக்கன்குனியா வேகமாக பரவி வருகின்றது. இந்நோய் பரவல் முன்னர் நாரஹேன்பிட்டி மற்றும் கொழும்பின் சில பகுதிகளில் பதிவாகியிருந்த நிலையில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த சில மாதங்களாக மாத்தறையில் இந்நோய் பரவி வருகின்றது. இச்சூழ்நிலையில் நோயை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியமானது. சிக்கன் குனியாவின் முதன்மை நோய் பரப்பி டெங்கு நுளம்பை போன்ற ஒரு நுளம்பினமாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தங்காலை உணாருவ வாவிக்கு அருகிலுள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் நேற்று இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் தம்பதியினர் உயிரிழந்துள்ளனர். குறித்து தம்பதியினர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட இருவரும் வெளிநாட்டில் வசிக்கும் போதைப் பொருள் கடத்தல்காரரான உணகுருவின் நெருங்கிய உறவினர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
மீட்டியாகொட கிரளகவேல பகுதியில் உள்ள ஒரு பெண் சுட்டுக் கொல்லப்பட்ட 24 மணி நேரத்திற்குள் இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளது. தங்காலை துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த இருவரும் 68, 59 வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. இருவரும் உணகுருவ சாந்தவின் மாமா மற்றும் அத்தை என போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கி சூடு நடந்த இடத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் கைவிடப்பட்ட நிலையில் துப்பாக்கி சூடு நடத்தியவர்கள் செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் நேற்று போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சேனி மோதிரம் மற்றும் தங்காலையில் 3 பார ஊர்தியிலிருந்து பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் உணகுருவ சாந்தவிற்கு சொந்தமானது என்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் இது தொடர்பான தகராறின் அடிப்படையில் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். துப்பாக்கிதாரிகள் 9 மில்லிமீட்டர் ரக துப்பாக்கியால் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இருப்பினும் துப்பாக்கி சூடு நடத்திய தரப்பினர் யார் என்பது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை என்றும், மேலும் உணகுருவ சாந்தவுக்கும் கரந்தெனிய சுதாவுக்கும் இடையே சிறிது காலமாக தகராறு இருந்து வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மொரட்டுவ பகுதியில் உள்ள பாடசாலையைச் சேர்ந்த 14 வயது மாணவர் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் கைதான ஆசிரியர் ஒருவரை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மொரட்டுவ நீதவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவத்தை மறைத்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை தலா 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல நீதவான் உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரட்டுவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஒரு பிரபலமான பாடசாலையில் 14 வயதுடைய மாணவர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானமை தொடர்பில் அந்த பாடசாலையின் ஆசிரியர் ஒருவரும் சம்பவத்தை மூடி மறைத்தமை தொடர்பில் அதிபரும் அண்மையில் மொரட்டுவ போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட இருவரும் பதுரலிய மற்றும் பிலியந்தலை பகுதிகளைச் சேர்ந்த 58 மற்றும் 59 வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஆசிரியர் பாடசாலை போக்குவரத்து ஒழுங்குபடுத்தும் பொறுப்பாசிரியராக பணியாற்றி வந்துள்ளார். இவருக்கு எதிராக மேலும் பல முறைப்பாடுகள் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று மழையுடனான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் உவா மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் பிற்பகல் வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். அத்துடன் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் உவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் அதிகாலை வேளையில் பனியுடனான வானிலை நிலவும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை சீரற்ற வானிலையால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 18 குடும்பங்களைச் சேர்ந்த 64 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. மேலும் 6 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது.
இந்தியா ரஷ்யா உறவுகள் இரு நாடுகளின் பரஸ்பர நலனுக்கு மட்டுமல்ல உலக நலனுக்கும் முக்கியமானது என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தற்போது எஸ் ஜெய்சங்கர் ரஷ்யாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். அங்கு ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பான SCOவில் அங்கம் வகிக்கும் உறுப்பு நாடுகளின் பிரதமர்கள் பங்கேற்கும் ஆலோசனைக் கூட்டத்தில் இந்திய பிரதிநிதிகளுக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தலைமை வகிக்கின்றார். இந்த கூட்டத்தில் பங்கேற்ற ஜெய்சங்கர் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்கே லாவ்ரோவை சந்தித்துள்ளார். குறித்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு விடயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. இந்தியா ரஷ்யா ஆகிய உறவுகள் இரு நாடுகளின் பரஸ்பர நலனுக்கு மட்டுமல்ல உலக நலனுக்கும் முக்கியமானது. உக்ரைன், மத்திய கிழக்கு மற்றும் ஆப்கானிஸ்தானின் மோதல் உள்ளிட்டவை குறித்த கருத்துக்களை கூட்டத்தில் பரிமாறிக்கொள்வோம். அமைதியை நிலைநாட்டுவதற்கான ரஷ்யாவின் சமீபத்திய முயற்சிகளை இந்தியா ஆதரிக்கின்றது என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது அவர்களுடைய உள்நாட்டு விவகாரம் என சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சின் ஊடக பேச்சாளர் மாவோ நிங் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷ் நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு டாக்காவில் உள்ள சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் மரண தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. பங்களாதேஷில் கடந்த ஆண்டு இடம்பெற்ற போராட்டங்களின் போது இடம்பெற்ற வன்முறை உயிரிழப்பு சம்பவங்களின் பின்னணியில் உள்ள ஷேக் ஹசீனாவின் சர்வாதிகார ஆட்சி முறை சுட்டிக்காட்டப்பட்டு அவரது கடுமையான உத்தரவுகளால் பல்வேறு கொலைகள் இடம்பெற்றதாக குற்றம் சாட்டப்பட்டு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் அவர் குற்றவாளி என தீர்ப்பளித்த நீதிமன்றம் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்தது. தற்போது இந்தியாவில் தலைமறைவாகியுள்ள ஷேக் ஹசீனாவை தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என பங்களாதேஷ் இந்தியாவுக்கு அறிவிப்பு விடுத்துள்ளது. இதேவேளை ஷேக் ஹசீனாவின் ஆட்சி நீக்கப்பட்டு முகமது யூனுஸ் தலைமையில் அமைக்கப்பட்ட இடைக்கால அரசு சீனாவுடன் நட்பு பாராட்டி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.